என் செல்ல குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் வசித்து கொண்டிருக்கின்ற உன் தாயானவள் இன்று உன்னிடத்தில் தனிமையில் பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். எந்த உண்மையை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அந்த உண்மையை இன்று உன்னிடத்தில் நான் சொல்லிவிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமாக இருக்கின்றது. உன்னை சுற்றி எப்பொழுதும் வருகின்ற உன் தாயானவள் இன்றும் உன் முன்னால் நின்று உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லியே தீர வேண்டும் என்று வருகிறேனானால் நிச்சயமாக இந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து தெரிந்து கொண்டாயானால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல நன்மைகள் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, எதையுமே கேட்டு தெரிந்து கொள்வதற்கு முன்பாக சில தெளிவுகள் உனக்குள் இருக்க வேண்டும். அம்மா என்ன வார்த்தையை ஆரம்பத்தில் சொல்லியிருக்கின்றாள் என்று. உன் இல்லத்தில் வசிக்கின்ற இந்த தாயானவள் என்று சொன்னதும் உனக்கு என்ன தோன்றுகின்றது? என் குழந்தையே, உன் அம்மா நான் இப்பொழுது இருக்கின்ற இடம் உன்னுடைய இல்லம். அப்படியானால் அதை நீ தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் சூட்சமமான அர்த்தமாகும். நான் உன்னோடு பேச வரும் பொழுது இதற்குள் ஒளிந்து கிடக்கின்ற மிகப்பெரிய விஷயமாகும். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கின்றது, எதையெல்லாம் உன்னிடத்தில் இருந்து எடுத்திருக்கின்றது என்பதனை எல்லாம் நினைப்பதற்கு இப்பொழுது நேரம் கிடையாது. போட்டிகள் நிறைந்த உலகம், போட்டிகளும் பொறாமைகளும் அங்கு அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நீ ஓரிடத்தில் அமர்ந்து யோசித்து கொண்டிருப்பாயானால் உன்னுடைய யோசனைகள் எல்லாமுமே இங்கு தவிடுபொடியாகிவிடும். அதனால் எதையுமே சட்டென்று உடனடியாக செய்துவிட தயாராக இரு. எந்த விஷயமாக இருந்தாலும் காலம் தாழ்த்தாமல் பின்னர் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி விட்டு விடாமல் உன் வாழ்க்கையில் என்ன நடக்க இருக்கின்றதோ அதை நீ சரியாக பின்பற்றி கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் களைந்தெடுத்து உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நான் கொண்டு வந்து கொடுக்க வருகின்றேன். ஆரம்ப காலகட்டம் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல இன்னல்களை கொடுத்து விட்டது. ஆனால் இப்பொழுது இந்த விஷயங்கள் எல்லாமுமே உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பல நம்பிக்கைகளை கொடுக்க தொடங்கிவிட்டது.
என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதையெல்லாம் நிறுத்திவிட்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இந்த வராகியினுடைய ஆசிகளை முழுமையாக பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். பேசிக்கொண்டிருப்பவன் அங்கே பேசிக்கொண்டே இருக்கட்டும். அடுத்தவர்களை விமர்சனங்கள் செய்பவன் அதனை செய்து கொண்டே இருக்கட்டும். ஆனால் நீ முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். இவர்களினுடைய விமர்சனங்கள் உன்னை முன்னேற வைக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று நிச்சயமாக யோசிக்க வைக்கும். நான் இருந்து உனக்கு என்ன தர நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சரியாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற இந்த நேரம் நீ பெறக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நீ சரியாக பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நீ இழந்தது எல்லாவற்றையும் நீ மீட்டெடுத்து விடுவாய். இது போன்ற மனிதர்களினுடைய உதவி எப்பொழுதுமே உனக்கு தேவைப்படாது. எவ்வளவுதான் தன்னுடைய மனதில் தைரியமானவர்கள் போல காட்டிக்கொண்டிருந்தாலும் இருட்டு என்றால் அத்தனை பேருக்கும் பயமாகிவிடும். இரவு நேரத்தில் ஓரிடத்திலிருந்து இன்னோரிடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் அது பயத்தை தான் கொடுக்கிறது. இப்படி ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் ஒவ்வொரு விதமான சோதனைகளும் இருக்கும் பொழுது இதையெல்லாம் கடந்து நீ உன் வெற்றியை நிச்சயமாக மனநிறைவோடு ஏற்றுக்கொண்டால் அது போதும். எப்பொழுதும் போல உனக்கு நல்லதே நடக்கும். இந்த வாழ்க்கையும் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நிறைவாக எடுத்துச் சொல்லிக்கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் என்ன நினைத்தாலும், யார் எந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுத்தாலும் என் பிள்ளையே, அதையெல்லாம் நாம் பெரிதுபடுத்தி கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லதை செய்தால் அதை சந்தோஷமாக வழிநடத்தி கொண்டே இரு. தீமைகளை செய்தால் அது அவர்களுக்கே திரும்பச் செல்லும் என்பதனை புரிந்து கொண்டு நீ முன்னேறிக் கொண்டே இரு. எதிர்வருகின்ற நாட்களும் இனி வரக்கூடிய நேரங்களும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த தயாராகிவிட்டது. என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில் என்று யோசித்து கொண்டிருக்காமல் நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும்.
இனி எல்லா மாற்றங்களும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும். எல்லா திருப்பங்களும் உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்தி சந்தோஷத்திற்குள் ஆழ்த்திவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கனவிலும் நாம் ஆசைப்பட்டது கிடைக்காது என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு நான் எல்லாவற்றையும் பெறுவதற்காக பெற குழந்தை என்று நீ மனதில் எப்பொழுதும் நிம்மதியாக சொல்லிக் கொண்டிரு. உன்னுடைய எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையாக மாறும். அப்படியானால் உன் எண்ணம் என்னவாக இருக்கிறது என்பதனை பொறுத்து தான் உன்னால் எதையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பு. நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன வேண்டும் என்று நீ யோசிப்பதற்கு பதிலாக அம்மா என்ன கொடுக்கிறாளோ அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ யோசித்து விட்டால் அது போதும். பலவிதமான விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்களை நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, கடைசியில் நம்மை தூக்கி நிறுத்துவது இந்த வாழ்க்கையின் உச்சம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை நம்மை என்னவாக மாற்றுகிறது என்பதனை நாம் புரிந்து கொண்டால் மட்டும்தான் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களையும் நம் எதிர்காலத்தை பற்றியும் நாம் சரியான கண்ணோட்டத்தை வைத்திருக்க முடியும். நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததுதான். இனி நடக்கப் போவது என்னவென்பது மட்டும்தான் நம் நினைவாக இருக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் வருத்தப்படுவதோ வேதனைப்படுவதோ இங்கு பயனற்றது. அதனால் இங்கு எதுவுமே உனக்கு மாறப்போவது கிடையாது. ஆனால் ஒரு முறை எதற்கும் பயப்படாமல் சந்தோஷமாக எதிர்த்து நின்று பார். நிச்சயமாக உன்னை ஆட்டி படைக்கின்ற எல்லா பிரச்சனைகளுமே ஒன்றுமில்லாததாக மாறிவிடும். உன்னை ஆட்டி படைக்கின்ற அத்தனை விஷயங்களுமே ஒன்றுமில்லாததான உனக்கான நம்பிக்கையை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் வந்து தரும் பொழுது அதை பெறுவதற்கு ஒரு பிள்ளையால் முடிகிறது என்றால் நிச்சயமாக உன் பக்கம் எந்த குறைகளும் இல்லை என்றே சொல்லிவிடலாம். தேவையில்லாத எண்ணங்களினாலும் தேவையில்லாத செயல்களினாலும் வாழ்க்கையில் எதையும் தொலைத்து விடாமல் நம்மை சுற்றி சுற்றி வருகின்ற உண்மைகளை எல்லாம் உணர்ந்து எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமானால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது போல வெற்றியை வேறு யாருக்கும் கொடுக்காது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய அத்தனை பயமும் உன்னை விட்டு சென்றுவிட வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கை ஒரு இனிமையானது. அதில் உனக்கு வாழ்வதற்கு பலவிதமான வாய்ப்புகள் இருக்கின்றது. என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க உன் வராகி நான் இருக்கின்றேன். இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து வாழ முடியும் என்கின்ற நிலை உனக்கு வந்த பிறகும் கூட நீ அந்த விஷயத்தை செய்யாமல் இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக உன்னால் இதை சரி செய்யவும் முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று நீ புலம்பினாயோ அந்த புலப்பத்திற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அப்படி உன்னை காயப்படுத்தும்படி எந்த விஷயங்களும் நடக்கவில்லை. உனக்கு சந்தோஷங்களை கொடுக்கும்படிதான் பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. எப்பொழுதும் போல நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. எந்த விடியலாக இருந்தால் என்ன, அந்த விடியல் உன்னுடைய விடியல். இன்று இந்த வராகி உன் இல்லத்தில் அமர்ந்துதான் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நான் அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பதையெல்லாம் நாம் நன்மை என்று எதிர்கொள்ளும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் நமக்கு ஒரு சேர கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துவதும் இனி இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கானதாக மாறுவதும் எப்பொழுதுமே உன் கைகளில் தான் இருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன் தாயானவள் நான் சொன்ன வார்த்தைகளை அப்படியே காப்பாற்றி விடுவேன். அதுபோல உன்னுடைய வாழ்க்கையையும் நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. யார் எதை சொன்னாலும் யார் எப்படி இருந்தாலும் இதற்காகவெல்லாம் நாம் வருத்தப்பட்டு கொண்டிருப்பது தவறான காரியம். எது நடந்தாலும் அதில் நீ எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் இங்கு ஏராளம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரத்தையும் நல்ல மாற்றத்தையும் உனக்குள் கொண்டு வந்து தர நினைக்கின்ற இந்த வராகி எனக்கு நீ கொடுக்கின்ற ஒத்துழைப்பு உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல வைக்கும். அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை நீ மனநிறைவோடு கேட்டு தெளிவான விஷயங்களை அதனால் நீ பின்பற்றி கொள்ளும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு நடத்தியது போல இந்த வாழ்க்கையில் எந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு எப்பேற்பட்ட நன்மைகளையும் இதுவரையிலும் கொடுத்தது கிடையாது. இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ வைத்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான். எதிர்வருகின்ற சூழ்நிலைகளும் உன்னுடைய நன்மைக்குத்தான். உன்னை சுற்றி இருப்பது அத்தனையும் உனக்கு மிகப்பெரிய உண்மையை வெளிப்படுத்துவதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எதையும் நினைத்து நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த பிரச்சனைகளை சந்தித்தும் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கும் வரை யாராலும் உன்னை அசைத்து பார்த்துவிட முடியாது. யார் நினைத்தாலும் உன் வெற்றியை பறிக்கவும் முடியாது. நம்பிக்கை கொண்டு என்னை ஒருவன் தேடி வரும் பொழுது அவன் வாழ்க்கை நினைத்ததை விட அதிகப்படியான முன்னேற்றத்திற்குள் சென்றுவிடும். தேவையில்லாமல் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்து விட்டது என்பதனை எல்லாம் மறந்து இந்த நாளில் பெறப்போகின்ற சந்தோஷத்தை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள். நடப்பது அத்தனையுமே உன்னுடைய நன்மைக்குத்தான். இனி உன்னோடு உன் தாயானவள் வருகின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய அதிசயத்தை கொடுக்கப் போகிறது. நல்லபடியாக இரு. என்றும் என்றென்றும் உனக்கு இந்த வாழ்க்கை நன்மைகளையே நடத்தி கொடுக்கும். தீமைகளை எதிர்கொள்கின்ற வலிமையை உறுதியாக கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.